வணக்கம் நண்பர்களே. திரு கார்த்தி சௌந்தர் அவர்கள் எழுதிய என்னை தின்றாய், அத்தியாயம் இரண்டு. வேலையில் லயித்திருந்தவனுக்கு மொபைலில் அழைப்பு வந்தது. ஸ்வீட்டா காலிங் என்று அவனுக்கு அலைபேசியில் காட்ட, காலிங் கௌதம் குரங்கு என்று இனியாவின் அலைபேசி காண்பித்துக் கொண்டிருந்தது. அழைப்பை பார்த்தவன் அவளிடம் என்ன பேசுவது என்று யோசித்துக் கொண்டே இருக்க அதற்குள் அழைப்பு நின்று விட்டது. சுத்தம், இப்போ இதுக்கும் கத்துவா என்று மனதிற்குள் நினைத்தவன் அவளுக்கு அழைக்க ஒரே ரிங்கில் எடுத்தவள் எதுவும் பேசாமல் அமைதியாக இருக்க, ஹலோ என்றான் கௌதம். ஹலோ, ஆபீஸ்ல இருக்கேன், ஒழுங்கா பேசு, இல்ல போனவை, எதுக்கு கால் பண்ண என்று அவன் பல்லை கடித்துக்கொண்டு அமைதியாக பேச அவள் அலைபேசியை வைத்திருந்தாள். இவள என்று அலைபேசியில் தெரிந்த மனைவியின் புகைப்படத்தை பார்த்தவன் அதில் சிரிப்பவளை தன்னால் முடிந்த மட்டும் முறைத்துவிட்டு வேலையில் கவனமானான். அதன்பின் அலைபேசியை அவன் மதியம் வரை பார்க்கவே இல்லை. இங்கே இனியாவோ அவன் மேல் கோபம் இருந்தாலும் அவன் அலுவலகம் சென்று சேர்ந்து விட்டானா என்று தெரிந்து கொள்ளவே அழைத்தாள். அதற்கான பதில் கிடைத்துவிட அழைப்பை துண்டித்துவிட்டு அலைபேசியில் தெரியும் அவன் முகத்தை பார்த்து, மூஞ்சிய பாரு குரங்கு என்று சத்தமாகவே சொல்லிவிட்டு அலைபேசியை தூர எறிந்தவளுக்கு வரிசையாக வேலைகள் காத்து கொண்டிருந்தது. கௌதம் இனியாவிற்கு இரண்டு பிள்ளைகள். மூத்த மகன் சித்தார்த் முதல் வகுப்பு படிக்கிறான். இளையவள் ஹாசினி எல்கேஜி படிக்கிறாள். அவர்கள் இருவரும் இப்போதுதான் எழுந்து அமர்ந்துள்ளனர். அவர்களுக்கு பூஸ்ட் குடிக்க கொடுத்தவள் அவசர அவசரமாக சமையலறையில் வேலையை முடித்தாள். காலை டிஃபனாக அவர்கள் மூவருக்கும் இட்லி ஊற்றி வைத்தவள் இன்னொரு அடுப்பில் சாம்பார் வைப்பதற்காக குக்கரில் பருப்புடன் சில காய்களையும் போட்டு அடுப்பில் ஏற்றிவிட்டாள். மதியம் இந்த சாம்பாரே அவர்கள் மூவருக்கும் போதுமானதாக இருக்கும். அதோடு கூட ஒரு காய் செய்ய வேண்டும் என்று உருளைக்கிழங்கை எடுத்து நறுக்கி அதையும் இன்னொரு அடுப்பில் வைத்து வறுக்க ஆரம்பித்தாள். அரை மணி நேரத்திற்குள் சமையல் வேலையை முடித்தவள் வியர்க்க விறுவிறுக்க பிள்ளைகளை தூக்கி கொண்டு குளியல் அறைக்குள் நுழைந்தாள். இருவரையும் குளிப்பாட்டி உடையணிந்து மணி பார்க்க அது ஒன்பது பத்து என்று காட்டியது. இரண்டு பேருக்கும் காலை உணவை எடுத்து வைத்தவள் அவர்கள் சாப்பிட்டு முடிக்கும் முன் தானும் குளித்து முடித்து புது நைட்டி அணிந்து கொண்டு வெளியே வர இரண்டு வாண்டும் சாப்பிடுகிறேன் என்ற பெயரில் கீழே மேலே என்று சிந்தி எப்படியோ ஒரு வழியாக சாப்பிட்டு முடித்திருந்தனர். அன்னையின் வளர்ப்பில் தட்டை எடுத்து சமையல் கட்டில் போடும் வழக்கம் இருந்தது என்றாலும் கீழே சிந்தாமல் சாப்பிடவும் சிந்தும் உணவை எல்லாம் சுத்தம் செய்யவும் இன்னும் இருவரும் பழகவில்லை. அவர்கள் இருவரும் உண்டு முடிக்க குழந்தைகளை பார்த்துக் கொள்ளும் பெண் வந்து சேர்ந்திருந்தார். கீழே சிந்தியிருப்பதை அவர் சுத்தம் செய்து கொள்வதாக சொல்ல அவள் வேலை பார்க்க அமர்ந்தாள். அவர்கள் வசிக்கும் வீட்டிற்கு இரண்டு வீடு தள்ளிதான் அந்த பெண்மணி இருக்கிறார் என்றாலும் அவர் ஒன்பது மணிக்கு மேலேதான் வருவார்.
கௌதம், இனியா இருவருமே வேலை செய்பவர்கள் என்பதால் பிள்ளைகளை பார்த்து கொள்ள என்று ஆள் வைத்திருந்தனர். கொரோனா காலம் என்பதால் வீட்டில் இருந்து வேலை செய்தாலும் பிள்ளைகளையும் வேலையையும் ஒன்றாக கவனிக்க முடியவில்லை என்ற காரணத்தால் அந்த பெண்மணியை வேலையை விட்டு நிறுத்தவில்லை. இருவருமே வீட்டில் தானே இருக்கிறோம், பிள்ளைகளை நாமே பார்த்து கொள்ளலாமே என்று ஆரம்பத்தில் கௌதம் யோசித்து சொல்ல அவர்கள் இருவராலும் ஒரு வாரம் கூட தாக்கு பிடிக்க முடியவில்லை. வாண்டுகள் இருவரும் அம்மா அப்பாவை வேலை பார்க்க விடாமல் தொந்தரவு செய்தனர். குறிப்பாக லாக்டவுன் ஆரம்பித்த புதிதில் குழந்தைகளுக்கு எல்லாம் பள்ளிக்கு விடுமுறைதான் விடப்பட்டது. சில நாட்கள் சென்ற பின்பே ஆன்லைன் கிளாஸ் என்று அவர்கள் அறிமுகப்படுத்தினார்கள். கொரோனா ஆரம்பித்த புதிதில் சித்தார்த் யூகேஜி வகுப்பு படித்துக் கொண்டிருந்தான். ஹாசினியோ ப்ரீகேஜி சேர வேண்டியது தடைபட்டது. கொரோனா காலத்தில் எங்கே அட்மிஷன் போட்டு பணத்தை விரயம் செய்வது என்று எண்ணி அவளை அனுப்பவில்லை. நேரடியாக எல்கேஜி படித்துக் கொள்ளலாம் என்று விட்டுவிட்டனர். பிள்ளைகள் இருவரும் கொரோனா லாக்டவுன் ஆரம்பித்த நாட்களில் சாப்பிட, தூங்க, விளையாட என்று மூன்று வேளையை தவிர வேறு எதுவும் செய்யவில்லை. அதற்கு நேர்மாறாக இனியா, கௌதம் இருவருக்குமே ஐடி நிறுவனம் என்பதால் லாக்டவுன் ஆரம்பிக்கும் ஒரு வாரத்திற்கு முன்னரே வீட்டில் இருந்து வேலை பார்க்கும்படி அலுவலகத்தில் ஆணை பிறப்பிக்கப்பட்டது. லேப்டாப் வைத்திருப்பவர்கள் லேப்டாப் எடுத்துக்கொண்டு சொந்த ஊர் சென்றனர். லேப்டாப் இல்லாமல் டெஸ்க்டாப்பில் வேலை பார்த்தவர்கள் அலுவலகம் வந்து தங்களது இல்லத்தின் விலாசத்தை கொடுத்து கம்பெனி மூலமே கூரியர் செய்து பெற்றுக்கொண்டனர். கௌதமிற்கும் இனியாவிற்கும் ஆரம்பத்தில் வீட்டிலிருந்து வேலை செய்வது சுலபமாக இருந்தது. பிள்ளைகளோடு நேரம் செலவழித்தபடி வீட்டில் நால்வருமாய் அதிகம் விளையாடி என்று இருப்பது நன்றாக இருந்தது. ஆனால் ஒரு வாரத்திற்கு மேல் அவர்களால் தாக்கு பிடிக்க முடியவில்லை என்பதுதான் உண்மை. வீட்டில் இருந்து வேலை செய்வதால் அநேக கெடுபிடிகள் அலுவலகம் மூலம் வந்தது. வீட்டில் அலுவலக வேலைதான் செய்கிறோம் என்று தினந்தோறும் நிரூபிக்கும் கட்டாயமும் அழுத்தமும் கூடிக்கொண்டே சென்றது. அதனால் தங்கள் முடிவை மாற்றி அந்த பெண்மணியை வேலைக்கு வைத்துக் கொண்டனர். அவர் பெயர் ஆனந்தி. படிப்பறிவு இல்லை என்றாலும் பிள்ளைகளை கவனமாக பார்த்துக் கொள்வார். சமையல் வேலைகளை இனியா பார்த்து கொண்டால் அவர் பிள்ளைகளுக்கு உணவு ஊட்டுவது, அவர்களுக்கு இயற்கை அழைப்பிற்கு உதவி செய்வது என்று பிள்ளைகளுடன் தனது நேரத்தை கழிப்பார். இரவு ஏழு மணி போல இனியாவிற்கு சமையல் செய்வதற்கு ஏதாகிலும் உதவி தேவைப்பட்டால் செய்து கொடுத்துவிட்டு வீட்டிற்கு செல்வார். இன்றும் அவர் வந்ததும் அவரிடம் பிள்ளைகளை விட்டுவிட்டு அறைக்குள் நுழைந்து தனது லேப்டாப் எடுத்து லாகின் செய்ய அவளுக்கு அத்தனை மெயில் வந்திருந்தது. ஒவ்வொன்றாக பார்வையிட்டு முடித்தவள் வேலையில் மூழ்கிய கொஞ்ச நேரத்தில் அலாரம் அடித்தது. மணி பார்க்க ஒன்பது ஐம்பது என்று அலாரம் அடித்துக் கொண்டது. அலாரம் அடித்த பின்பே காலை உணவையும் எடுக்கவில்லை, காஃபியும் குடிக்கவில்லை என்று நினைத்தவள் ஒரு பெருமூச்சுடன் எழுந்து சென்று அவசர அவசரமாக தனது பங்கு இட்லியை உள்ளே தள்ளியவள் காஃபியை குவளையில் ஊற்றிக்கொண்டு மகளை அழைத்தாள். பாப்பா!
நான் வரலம்மா, ப்ளீஸ்மா, இன்னைக்கு ஒரு நாள் என்று அன்னை எதற்கு கூப்பிடுகிறாள் என்று தெரிந்து அவளை அழைக்கும் முன்பே பதில் சொன்னாள் ஹாசினி. இப்போ அஞ்சு நிமிஷத்துல நீ வர்ற என்று அவளை மிரட்டிவிட்டு அறைக்குள் நுழைந்து வாட்ஸ்அப் எடுத்து மகளது வகுப்பின் குழுவில் இருக்கும் ஆன்லைன் கிளாஸ் விவரங்களை எடுத்து லேப்டாப்பில் தட்ட கூகுள் மீட்டிங் ஆரம்பித்தது. ஹாசினி இன்னும் வராமல் இருக்க, ஹாசினி சீக்கிரம் வா, உங்க மிஸ் வந்துட்டாங்க என்று உள்ளறையில் இருந்து குரல் கொடுக்க, நீ எப்பவுமே இப்படியே பண்ண, உன் கூட பேசவே மாட்டப்போ என்று முறுக்கிக் கொண்டு வந்தமர்ந்தாள் மகள். சற்று நேரத்தில் அவர்கள் வகுப்பு ஆரம்பிக்க முதலில் பிரேயர் என்று ஆரம்பித்தார் அவரது ஆசிரியர். Today who is going to pray? இன்று யார் பிரேயர் சொல்வது என்று அவர்கள் வகுப்பு ஆசிரியர் கேட்க ஒருவரும் பதில் சொல்லவில்லை. ஓகே ஹாசினி பிரே என்று அவரே ஹாசினியை அழைக்க, பாப்பா பிரேயர் சொல்லு என்று இனியா மியூட் பட்டனை எடுத்துவிட்டு அவளை சொல்ல சொல்ல, நான் சொல்ல மாட்டப்பா என்று சொல்லிவிட்டாள். அவளது ஆசிரியரோ சிரித்துவிட்டு, Hasini, why are you not praying, what happen என்று சிரிக்க, சொல்லு பாப்பா, அம்மா சாக்லேட் வாங்கி தரேன் என்று இனியா அரட்ட, நிஜமா தருவியா என்றாள். ஆமா இப்ப சொல்லு என்று சொன்னதும் கைகளை கூப்பிக்கொண்டு கண்களை மூட, okay children, all of you repeat after Hasini என்று ஆசிரியர் சொல்ல, God bless mummy, God bless daddy, help me always to make them happy என்றாள். அதன் பின் அவளது வகுப்பு ஆரம்பிக்க அவளோடு சேர்ந்து இனியாவும் ஏ பி சி டி படித்து முடிக்க ஒரு வழியாக, ஓகே சில்ட்ரன் கிவ் அட்டண்டன்ஸ் என்று அவர் சொன்ன பின்பே ஹாசினி முகத்தில் சிரிப்பு வந்தது. அட்டண்டன்ஸ் முடித்ததுமே எழுந்து வெளியே ஓடிவிட ஒரு பெருமூச்சுடன் தனது வேலையின் பக்கம் திரும்பினாள் இனியா. அவளது ஜூனியர் அவளிடம் சந்தேகம் தீர்க்க வேண்டி அவளுக்காக காத்திருக்க அவள் ஆன்லைன் வந்ததும் மைக்ரோசாப்ட் டீம்ஸில் அழைத்து விட்டாள். ஹலோ இனியா, ஒரு அர்ஜென்ட் இஷ்யூ, பிஸ்னஸ்க்கு இப்போவே மெயில் அனுப்பணும். Okay, I have thirty minutes for you, go ahead என்றாள். அவர்கள் பேசி முடிக்க அதற்குள் அடுத்த அலாரம் அடிக்க ஆரம்பித்தது. மணி பதினொன்னு இருபது என்று காட்டிக் கொண்டிருந்தது அவளது அலைபேசியின் அலாரம்.